இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையலை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் தூங்கணும் போல இருக்கு. ஏன் தான் நேரத்துலேருந்து தலையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குன்னே தெரிய மாட்டேங்க. வயிறு கூட வலிக்கிற மாதிரியே இருந்துட்டே இருக்கு.
ராதா,
ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன சமையல் பண்ற?
அத்தை, இன்னைக்கு கீரை குழம்பு வச்சு ரைஸ் வச்சிருக்கேன்.
என்னது, கீரை குழம்புக்கு ரைஸா? அதை யார் திம்பா? வெறும் மண்ணு மாதிரில இருக்கும்.
ஏன் அத்தை, நல்லா தானே இருக்கும். அனு அண்ணி இந்த வீட்டில் இருக்க வர ஒரே அதை தானே வைக்க சொல்லுவாங்க. இப்போ என்ன?
அவ வைக்க சொன்னா அதுக்கு இப்போ என்ன? அதுக்காண்டி ஒய்யாம அதே தான் வைப்பியா? வாரத்தில் நாலு நாள் அதான் வருது. ஃப்ரிட்ஜில் மீன் கறிலாம் சும்மா தானே தூங்கிட்டு இருக்கு, அதை எடுத்து குழம்பு வச்சா என்னவா? திமிரு பிடிச்சவ. ஃப்ரிட்ஜில் மீன் கறியெல்லாம் வெளியே எடுத்து வச்சா அதை கழுவணும்ல, அதுக்கு வலிக்குது. வேலை பார்க்கணுனாலே வலிக்கத்தான் செய்து போல இவளுக்கு.
அத்தை, இப்பெல்லாம் எடுத்து கழுவிட்டுலாம் நிற்க முடியாது. மணி எத்தனை ஆகுதுன்னு பார்த்தீங்கல்ல? இன்னைக்கு இதை வச்சு சாப்பிடுங்க. இன்னொரு நாளைக்கு வேணா அதை எடுத்து வெளியே வைக்க.
அதெல்லாம் தெரியாது, வேற ஏதாவது வையி. இதை யார் திங்கா?
சும்மா பிடிச்சது. சா
சும்மா எப்போ என்ன வேலை சொன்னாலும் தட்டிக்கிட்டே நிற்கிறா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அத்தை, ஏற்கனவே தலையெல்லாம் ரொம்ப வலிச்ச மாதிரி இருக்கு அத்தை. அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க அத்தை. நாளைக்கு வேணா அதை எடுத்து காய்ச்சுறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு தலைவலி உடனே வந்துருமே சமையல் பண்ணுனோன்னே. எங்கேருந்து தான் பொய் வருதுன்னு தெரியல வாயிலிருந்து. எனக்கெல்லாம் கீரை வச்சு சாப்பாடுலாம் இறங்காது, வேற ஏதாவது சமையல் பண்ணு.
சரிங்க அத்தை, ரசம் வைக்கட்டுமா?
கொஞ்சோண்டு விஷத்தை வை.
அதை தான் முதல்ல வைக்கணும். கிழவி என்ன வரத்துக்கு வருதுமா. இதே அவங்க பொண்ணுக்குனா மட்டும் பெரிய இது மாதிரி பேசும். தலைவலி நான் ஃபோனில் அப்படி செஞ்சிடாத இப்படி செஞ்சிடாத, ஒரு வேலை பண்றாத, குடிச்சு கிளாஸ் எடுத்து வச்சிடாதன்ட்டு. இதே மருமகனா போதுமே வேலை எவரத்துக்கு மொத்த ஆளால நிற்கும். அதுலேயும் நானா ஸ்பெஷல் இதுக்கு எப்போ பார்த்தாலும் வேலை சொல்றதுல.
கருவாட்டு குழம்பு வச்சிரு, சரியா? ஏ என்ன உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கா?
சரி,
சீக்கிரமா வச்சு முடி, பன்னெண்டு மணிக்குள்ள சமையல் முடியணும்.
திமிரு பிடிச்சது. ஏன் தான் இப்படி என் உயிரை வாங்குதுன்னே தெரியல. டெய்லியும் சமையல் பண்ண மாட்டேன்னா சொல்றேன், பண்ணி வைக்கத்தானே செய்கிறேன். ஏன் தான் இப்படி பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது. வீட்டில் இருக்கிறது ரெண்டு பேர், அதுக்கு இவ்வளோ சமையல் பண்ணணுமாக்கும். இன்னைக்குன்னு பார்த்து தலையெல்லாம் வலிச்சுட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியலப்பா. ராதா ராதா, இது வேறையா? யாரு கூப்பிட்டாலும் என்னதான் கூப்பிடுறாங்க அந்த வீட்டில். நான் மட்டும்தான் இருக்கேனா என்னன்னே தெரியல. தலை விதி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போவோம். யாரு கூப்பிட்டுட்டு ஆளை காணோம். அண்ணி நீங்களா? என்ன ராதா, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்க அண்ணி. என்னாச்சு சொல்லவே இல்லை? எப்போ ஃபோன் பண்ணிட்டு தானே அண்ணி வருவீங்க, இன்னைக்கு என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை ராதா, அத்தை இந்த புடவையை உன்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். புடவையா? என்ன புடவை அண்ணி? எனக்கு எதுக்கு இப்போ? அம்மா எதுவும் என்கிட்ட சொல்லலையே. உங்க சித்தி பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம் இல்ல? அச்சோ ஆமா ஆமா அண்ணி, ஆமா அண்ணி, கல்யாணம் கல்யாணம் தான். இங்க இன்னும் வந்து கூப்பிடலையா? அவ பேரு கூட ஏதோலோ ராணி. ஆ ராணி ராணி, அவளுக்கு கல்யாணம் மாமே, அதனாலதான் இந்த புடவையை உன்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இது யார் எடுத்திருக்கா? அவங்க வீட்ல எடுத்திருக்காங்களா? ஆமா, எனக்கு ஒரு புடவை உனக்கு ஒரு புடவை எடுத்திருந்தாங்க. நீ அங்க வருவேன்ட்டு பார்த்துட்டே இருந்தாங்க அத்தை, வர்ற மாதிரி இல்ல, அதனாலதான் நீயே போய் கொடுத்துட்டு வான்ட்டு சொல்லிட்டாங்க. ஏன் நீ, நான் வரதானே செய்வேன், உங்களுக்கு ஒரு அலைச்சலா? அதனால என்ன இப்ப என்ன, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? ஆமா என்ன கிச்சன்ல நின்ன போல? ஆமா அண்ணி, என்ன பண்றது, தலையெல்லாம் வலிச்சுட்டே இருக்க நீ ரெண்டு நாளா, என்ன பண்றதுனே தெரியல. சமையல் வேலையும் நான் தானே பார்த்தாகணும். என்ன வைக்க போற சமையல்? கீரை குழம்பு வச்சு சாதம் வடிக்கலாம்னு நினைச்சேன். அத்தை வந்துக்கிட்டு கருவாட்டு குழம்பு வையின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் பெரியதா இருக்கு. கருவாட்டு குழம்பு தானே, நான் வேணா வச்சு தரவா? எனக்கு உன் வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு பார்த்துக்கோ. நான் வேணா வச்சு தரேன், நீ வேணா ரெஸ்ட் எடு.
ஆமா ஆமா, ஊர்க்காரிகள்லாம் வந்து சமையல் பண்றதுக்கு தானே நான் கிச்சன் கட்டி வச்சிருக்கேன்.
அம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க? அனு அக்கா எப்படி இருக்காங்க? ஃபோன்லாம் பண்றாங்களா?
அவள்லாம் நல்லா தான் இருக்கா. நீ எதுக்கு இங்க வந்த? அதென்ன கையில புடவை?
இது ராதாவோட சித்தி பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம், அதனால புடவை எடுத்துட்டு வந்தாங்க. ராதாக்கு ஒரு புடவை எனக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்தாங்க, அதை தான் கொடுக்கலான்ட்டு வந்தேன்.
ஆ அது சரி. அது எந்த சித்தி பொண்ணு?
அது வந்தத்த எங்க அம்மாவோட ஒன்று விட்ட சித்தி பொண்ணு.
அது சரி. இன்னும் இந்த வீட்டில் வந்து கூப்பிடவே இல்லையா? அதுக்குள்ள என்ன புடவையா?
கூப்பிடுவாங்கன்னு நினைக்கேன்.
ஏண்டி உன்கிட்ட நான் பேசுகிறேன், போய் கருவாட்டு குழம்பு வைக்க சொன்னேன்ல, போய் வைடி போடி.
அத்தை
இங்கே பாரு பூமிகா, இப்பெல்லாம் இவளுக்கு ரொம்ப வாய் நீளுது. அவங்க அம்மா கிட்ட சொன்னேன்ட்டு சொல்லு.
என்ன அத்தை, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க அண்ணி வந்திருக்காங்க, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாது?
ஆமாம் ஆமாம், இவளுக்கு ரொம்ப தெரியும் மரியாதை.
என்னாச்சு? ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க?
ஆமாம், உன் வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்தா சண்டை தானே டெய்லி போட்டு கிடக்க முடியும்.
அத்தை ரொம்ப பண்ணாதீங்க. என்ன உங்களுக்கு எனக்கு என்னதான் பிரச்சனை? சும்மாவே இருக்க மாட்டீங்களா? நானே தலைவலியா இருக்குன்ட்டு இருக்கேன், இதுல நீங்க வேற. ராதா, அவங்க தான் பேசுறாங்கன்னா நீயும் கூட கூட வாய் விட்டுட்டே இருக்க, அமைதியா இரு கொஞ்ச நேரம். நீங்க தான் பாக்குறீங்களா நீ யார் முதல்ல பேச ஆரம்பிச்சான்ட்டு? அவங்க தான் அவங்க இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க மனசுல? நானும் எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கதா?
இங்கே பாரு பூமிகா, இவன் நடவடிக்கை ஒன்றும் சரி கிடையாது. இப்படியே போயிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு அடித்து பற்ற வேண்டியது வரும், பார்த்துக்கோ.
ஆ ஆ பத்துவீங்க பத்துவீங்க, என் கையும் காலும் பூ பறிச்சிட்டு இருக்கும். அம்மா நீங்களாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அவ கூட ஏன் இப்படி வீம்புக்கு நிக்கிறீங்க? பாவம்ல அவ.
ஆ அதானே, நீ அவ அன்னிக்காரியில அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ.
ஆமா, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்க அண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணாம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
திமிரு பிடிச்சவ என்ன பேச்சு பேசுறா. இந்த வினோத்துங்கிறவன் இவ பின்னாடி நிக்க போய் தானே இப்படி பேசுறா.
அம்மா இங்க பாருங்கம்மா, ராதா ரொம்ப நல்ல பொண்ணு. அவகிட்ட இந்த மாதிரிலாம் நீங்க நடந்துக்கிடாதீங்க. அவகிட்ட நீங்க நல்லா நடந்துக்கிட்டா அவளும் உங்ககிட்ட நல்லா நடந்துப்பா. இப்போ என்ன கருவாட்டு குழம்பு தானே வைக்கணும், நான் வச்சுட்டு கிளம்புறேன். தேவையில்லாம ராதாவை திட்டாதீங்க. அவளே ரெண்டு நாள் தலைவலிங்கள்ல, இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு பார்த்து தந்துதான் இருப்பா.
ஆமா கிழிச்சிருப்பா.
அண்ணி நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. நீங்க எதுக்கு இவங்களுக்கு வச்சு கொடுக்கணும்? தேவனா வச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சும்மா இரு ராதா.
என்னடி வாய் ரொம்ப நீளுது உனக்கு வர வர. இங்க பாரு, அடங்கி ஒடுங்கி இருக்கிறதா இருந்தா அந்த வீட்டில் இருக்கணும். இல்லைன்னு வையி வீட்டுக்கு அனுப்பிடுவேன் பார்த்துக்கோ.
ஆ அனுப்புவீங்க அனுப்புவீங்க. ராதா ராதா என்னாச்சுமா?
நாசமா போச்சு புடவை எல்லாம். ச்சே, நேற்று ஃபுல்லாக வெளியே போயிட்டு என்னத்தை தின்னுட்டு வந்தாலும் தெரியல, அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி கிடந்து வாந்தி எடுத்துட்டு கிடக்கா. சீ.
ராதாமா என்னாச்சுடா? தெரியல அண்ணி, தலைலாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு அண்ணி. என்னாச்சு ராதா? கொஞ்ச நேரம் உட்காரு. இல்ல அண்ணி, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, வாந்தி எடுத்தோன்னே. ஐயோ சாரி ஃபுல்லா வாமிட் ஆயிட்டேன். அதனால என்ன, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். வேண்டாம் அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்க போறேன் அண்ணி. நீங்க வரீங்களா ரூமுக்கு? இல்ல ராதா, உன் அத்தை வேற எவ்வளோ காலம் திட்டிட்டு போறாங்க. நான் வேணா சமையல் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன், நீ போய் ரெஸ்ட் எடு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, நானே சமையல் பண்ணிக்கிடுறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சரியானதுக்கு அப்புறம் எஞ்சி நான் பண்ணிக்கிடுறேன். நீங்க போங்க அண்ணி, பரவாயில்ல. இருக்கட்டும் ராதா, நீ போய் ரெஸ்ட் எடு. இந்த புடவை இங்க வைக்க, மேலதான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோ. ஐயோ அண்ணி, உங்க சாரி ஃபுல்லா ஆயிட்டேன். பரவாயில்லம்மா, நான் போய் சாரியை மாத்திக்கிடுறேன், பிரச்சனை இல்லை. சரியா, நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு. பரவாயில்ல அண்ணி, புடவை கொடுங்க, நீங்க கிளம்புங்க அண்ணி வீட்டுக்கு. அவங்க இங்க நீங்க இருந்தீங்கன்னா உங்களை ஒன்று ஒன்றா சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எதுக்கு அது தேவையில்லாம் கஷ்டம்லாம். நீங்க போங்க, நான் பாத்துக்கிடுறேன் அண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு. சரி ராதா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? தலை ரொம்ப வலியா இருந்தா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போவோம். இல்ல அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிடுறேன். இதை வேணா வாஷ் பண்ணி தந்துடவா? இருக்கட்டும் அண்ணி, பரவாயில்ல, நானே வாஷ் பண்ணிக்கிடுறேன். அண்ணி ரொம்ப தலைவலியா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே தூங்குறேன் அண்ணி. என்னாச்சு ராதாக்கு? இப்படியெல்லாம் படுக்க மாட்டாளா ஒரு நாளும்? நிக்க கூட முடியலன்ட்டு படுத்து கிடக்கா. ராதா, ஹாஸ்பிட்டல் வேணா வரியா? இல்ல நீ வேண்டாம், கொஞ்ச நேரம் இப்படியே படுத்தேன்னா சரியா வந்துருவேன். நீங்க போங்க அண்ணி, ரெண்டு நாளா இப்படிதான் இருக்கு. என்ன சொல்ற இவ, ரெண்டு நாளா இப்படியே இருக்குங்க? ஏன் ராதா, வினோத் கிட்ட சொல்லலையா? இல்ல அண்ணி சொல்லல, ரொம்ப முடியலன்னா பாத்துக்கிடுறேன், நீங்க கிளம்புங்க அண்ணி, நான் கொஞ்ச நேரம் தூங்க போறேன். என்ன ராதா இப்படி டக்குன்னு கிளம்புங்கிற? உன்னை இப்படி விட்டுட்டு நான் எப்படி போறதா? ஐயோ அண்ணி, எனக்கு ஒண்ணும் இல்ல, தலையெல்லாம் லேசா வலிக்குது, சரியா வந்துடும், நீங்க கிளம்புங்க, பரவாயில்ல. சரி ராதா, நான் போய் ஃபோன் பண்றேன். ஆ சரிங்க அண்ணி. ச்சே, உடம்பு சரியில்லைனாலும் சரி, என்ன நோய் வந்தாலும் சரி, சமையல் நான் தான் இந்த வீட்டில் பண்ணணும் போல. அத்தை கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத அத்தை எனக்குன்னு வந்து அமைஞ்சிருக்காங்க பெரு. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஒருத்தி வாந்தி எடுத்தாலும் என்ன யாதுன்ட்டு கேட்காம எப்படி போறாங்க? ச்சே, மனசியா என்னன்னு தெரியலப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் கலாட்டா கார்ட்டூனை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோவை நீங்கள் ஒன்றே ஒன்றே பார்க்கலாம். உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.